அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. Welcome to the Mosques in Tamilnadu சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்போ வந்துங்க ஒரு வீடியோ எப்படின்னு சொன்னால், இந்த காரல் ராக் அப்படின்னு சொல்லி ஒரு நியூசிலாண்டு யூடியூபர், அவர் வீடியோ வந்து பார்ப்பேன், பார்த்துட்டு இருப்பேன். இப்போ வந்து ஒரு ஒரு வீடியோவில் வந்து ஒரு போட்டார், ஒரு சின்ன பையன் வந்து என்னை வந்து இஸ்லாமாக்க பார்க்குறான் அப்படின்னு. அப்போ சரி என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா பாருங்கள், ஒரு மதரசா. அந்த மதரசா அது எப்படின்னா கில்கிட்டுங்கிற இடம், அதாவது ஒரு மலைப்பகுதி, அதாவது காஷ்மீர் பக்கத்தில் மலைப்பகுதி. அந்த இதில் ஒரு மதரசா, ரோடு ஓரத்துலேயே ஒரு மதரசா இருக்குது. பிள்ளையெல்லாம் ஓதுறாங்க உள்ளே. அந்த மதரசாக்குள்ள உணவுப் பொருள் இது மாதிரி தேவைகளுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, ரோட்டில் உள்ள போகிற காருகள், இந்த பணக்கார கார்கள் போனாங்கன்னா அவங்க நிப்பாட்டி வந்து என்ன செய்கிறாங்கன்னா நிதி கேட்குறாங்க. அப்படி நிதி கேட்கும்போது இந்த காரலாக்கு வந்து பைக்கில் வர்றாரு, அந்த சைடு வர்றாரு. அப்போ நிதி கேட்கும்போது அப்போ ஏன் நிதி கேட்குறீங்க போது இந்த பள்ளியாசலுக்கு கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாரு. அப்புறம் பள்ளியாசல் உள்ளே போய் பார்க்குறாரு. பாருங்கள், அந்த பையனுடைய கேட்குறான், நீங்கள் வந்து எந்த நாடு அப்படின்னு கேட்குறான். நியூசிலாண்டுங்கிறாரு. அப்புறம் எனக்கு நியூசிலாண்டு கிரிக்கெட் டீம் ரொம்ப பிடிக்கும், நல்ல டீம் அப்படிங்கிறான். நீங்கள் வந்து முஸ்லீமான்னு கேட்குறான் அந்த பையன். பாருங்கள், அவர் முஸ்லீம் இல்லைன்னு சொன்னோன்னு அவன் சொல்கிற அடுத்த வார்த்தை பாருங்கள், தாவா. இன்றைக்கி பாருங்கள், இங்கே உள்ள வந்து இமாம்களும் இங்கே உள்ள மதரசா பிள்ளைகளுக்கு வந்து தாவா சொல்கிறத, தாவா பண்ணுறத சொல்லி கொடுக்குறதில்ல. அந்த பையனோட அடுத்த டாப், அடுத்த வார்த்தை என்னன்னு பாருங்கள், ஆஹா, நீங்கள் வந்து முஸ்லீம் ஆகுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. ஒரே வார்த்தை, அதான் தாவாங்கிறது. அந்த டயத்தில் நம்ம போய் தனியாக ஒரு ஆளை கூப்பிட்டு போய் பேசுறது இல்லை. அந்த நேரத்தில் நம்ம மாற்று மத மக்கள் எத்தனையோ பேரை சந்திச்சுக்கிட்டு இருப்போம், பேசிக்கிட்டு இருப்போம். அந்த டயத்தில் வந்து அல் குர்ஆனை பற்றி, ஓரிரை கொள்கையை பற்றி ஒரு விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து எத்தி வைக்கிறது. அது அல்லாஹ் தாலா நாடினான்னு சொன்னால் அது உள்ளத்தில் போட்டு அதன் மூலமாக வந்து என்ன செய்வான், இஸ்லாத்துக்கு மக்களை கொண்டு வருவான். இப்போ வந்து பெரியார் தாசன் சொல்லிட்டு இஸ்லாத்துக்கு வந்தார் அப்துல்லான்னு மாறி. அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அவர் அபுதாபிக்கு போயிருக்கும்போது அவருடைய சிராஜுதீன் சொல்லி ஒரு ஃப்ரெண்டு, சின்ன வயசு ஃப்ரெண்டு, அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னால், பிறக்கும்போது யாரும் இறை மறுப்பாளனாக பிறக்கிறதில்ல, மரணிக்கும் போது யாரும் இறை மறுப்பாளனாக மரணிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இந்த ஒரு வார்த்தை இவருடைய உள்ளத்தை வந்து குடஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. இவருடைய ஆஹா, இறைவன் ஒருத்தன் இருந்தான்னு சொன்னால் மாட்டிக்கிறோமே, இல்லைன்னா தப்பிச்சுக்கிறோம், இருந்தால் மாட்டிக்கிறோமே அப்படின்னு சொல்லி இப்போ பல வேதங்களை படித்து குரானை படித்து கடைசியில் இஸ்லாத்துக்கு வந்தார். அந்த ஒரு வார்த்தை வந்து அல்லாஹ் தாலா அதன் மூலமாக ஹிதாயத்து கொடுத்துருக்கான் பாருங்க. தாவாங்கிறது வந்துங்க நம்ம போய் ஒரு ஆளை போய் சந்தித்து பேசல, ஆன் the வேலை நம்ம தாவா பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம எத்தனை மக்களை சந்திப்போம், முஸ்லீம்களாக இருப்பாங்க, தர்காவுக்கு போகிறவங்களா இருப்பாங்க, என்ன திடீர்னு நம்ம கண்ணில் படுவாங்க, அவங்கள்ட்ட அதை பற்றி எத்தி வைக்கிறது. அப்போ இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற கூட்டம் தான் வெற்றி பெற்ற கூட்டம்ங்கிறான் அல்லாஹ். அப்போ இந்த பையன் பாருங்க, அழகான ஒரு பையன், என்ன அது ஒரு இந்து அப்படின்ற ஒரு நான் முஸ்லீம் இல்லைன்னு சொன்ன உடனே உள்ளத்தில் வந்து ஒரு கவலை மாதிரி வருது பாருங்க, முகமே அப்படியே மா மாறிடுது பாருங்க, முகமே சேஞ்ச் ஆயிடுது. ஆக நீங்கள் வந்து முஸ்லீம் முஸ்லீம் வாங்க. திரும்ப அவர் வந்து பைக் எடுத்துகிட்டு போகிறாரு, திரும்ப போகிறான். திரும்ப போய் நீங்கள் வந்து இஸ்லாத்துக்கு வந்துருங்க, களிமா சொல்லுங்கள், களிமா சொல்லி நீங்கள் போய் உள்ளே போய் ப்ரே பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நல்லது என்ன அப்படின்னு சொல்கிறான். அப்போ இவர் இவர் வந்து அது என்னன்னு சொன்னால் அதை வந்து உதாசீனப்படுத்திட்டு போயிடுறாரு. இன்ஷா அல்லாஹ் என்ன மறுமையில் அவருக்கு உண்மை என்னன்னு தெரியும். ஆனால் இதுதாங்க இந்த தாவாங்கிறது வந்து நம்ம போய் யாரையும் போய் வீட்டில் போய் சந்திச்சு பேசுறது இல்லைங்க. ஆண்டி வேலை மக்களை பல மக்களை சந்திக்கிறோம். எத்தனையோ முஸ்லீம்களாக இருந்துக்கிட்டு இணை வைக்கிறவங்களா இணை வைக்கிறவங்களா இருக்காங்க. எத்தனையோ மாற்று மதங்களை சந்திக்கிறோம். அவங்க சந்திக்கும் போது பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு வார்த்தை என்ன இஸ்லாத்தை பற்றி எடுத்து வச்சுட்டோம்னா அதன் மூலம் அல்லாஹ் நாடினான்னு சொன்னால் அவர் உள்ளத்தில் வந்து தேடுதல் இருந்துச்சுன்னா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பான். என்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஒரு மனிதன் தன் நிலையை மாற்றிக்கொள்ளாதவரை அல்லாஹ் என்ன செய்வான், அவன் நிலையை மாற்ற மாட்டான். யார் வந்து என்ன நேர்வழி பெறக்கூடியவர் என்பதை அல்லாஹ் அறி அறிவான் என்ன அப்படிங்கிற அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இதன் மூலமாக நம்ம அல்லாஹ் தஆலா வந்து ஒருத்தருக்கு வந்து நேர்வழி கொடுக்கலாம். நம்ம இன்றைக்கி தாவா பண்ணியிருப்போம், அவர் கிட்டத்தட்ட இன்னும் நம்ம ஒரு முப்பது இருபது வருஷம் கழிச்சு கூட இஸ்லாத்துக்கு எங்கேயோ ஒரு ஊரில் இருந்து இருந்திருப்பார், இஸ்லாத்துக்கு வந்திருக்கலாம். என்ன அதை அல்லாஹ்க்கு தான் தெரியும். அப்போ இந்த பையனோட தாவா பாருங்கள், இதை பார்த்தவொடனே எனக்கு வந்து அப்படியே இன்ஷா அல்லாஹ் அப்படியே அசந்துட்டு அந்த பையனோட முகம் அந்த அந்த அவர் முஸ்லீம் இல்லைன்னு சொன்னோன்னே அந்த முகம் முகம் வாடின வாட்ட வாட்டத்தை பாருங்கள். இதாங்க தாவா.
हाँ, देख रहा हूँ, देख रहा हूँ बस।
जी देख लिया, वीडियो बना लो, काम आएगा।
हाँ हाँ,
आप कहाँ से आए हो?
शुक्रिया जी। क्या न्यूजीलैंड?
न्यूजीलैंड से?
जी जी, बाहर से मैं घूम रहा हूँ, गिलगित जा रहा हूँ जी।
अच्छा अच्छा,
क्या हाल है?
न्यूजीलैंड से आए हो? हाँ, न्यूजीलैंड से आए हो।
हैं? जी जी।
अच्छा टीम है अभी। मैच देखते हैं ना, मैच देखते हैं, मैच क्रिकेट।
Hey, thank you bro. जी शुक्रिया जी, मेहरबानी।
अच्छा टीम हो गया। जी जी
तो um, पूरे दिन आप um, पैसे लेते हैं मस्जिद के लिए?
जी बस जी।
अच्छा, गुड, ठीक है।
आप मुसलमान हो?
नहीं नहीं नहीं
जी मुसलमान नहीं हो?
नहीं, हाँ हाँ हाँ,
मुसलमान हो जैसा फ़ायदा है। कलमा पढ़ो, ये मस्जिद है, आपको बहुत काम आएगा।
जी जी।
कलमा आता है आपको?
मैं नहीं समझता हूँ, मेरी मेरी उर्दू बहुत वीक है भाई।
कलमा उर्दू नहीं भी आपकी, लेकिन आपको कलमा पढ़ना आता है? कलमा कलमा पहला कलमा आता है आपको?
कर्मा? हाँ जी, नहीं, मैं नहीं समझता हूँ।
क्या है?
ठीक है, अल्लाह हाफिज़। So that's yeah.
हाँ, वो कलमा पढ़ाते हैं, कलमा पढ़ो, मुसलमान हो जाओ, फ़ायदा है उसमें।
मैं नहीं समझता हूँ भाई, मैं नहीं समझता हूँ।
हाँ।
बाय।